வாரத்திலே நம்பியாரூரரான சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் பரவை அம்மையாருக்கும் திருமணம் நடைபெற்றது என்பதை சிந்தித்தோம். அதற்கு பின்பு அதற்கு அடுத்ததாக நாம் சிந்திக்க இருப்பது நூத்தி எண்பத்தி அஞ்சு.
கையினில் புனை பொறு கோலும் காதினில் இலங்குதோடும் கையினில் புனை பொறு கோலும் காதினில் இலங்குதோடும் மெய்யினில் துவல நூலும் நெற்றியில் விளங்கு நேரும் ஐயனு கலகேதாம் என்ற இலை மகளிர் போற்ற சைவமை பெருவின் கோல தலைப்ப வீதியினை சார்ந்தாரு.
நம்பியாரூருடன் அருகில் பரவை நாச்சியார் அமர்ந்திருக்க பக்கத்தில் ஒரு அருமையான ஒரு திருக்குளம் ஒன்று உண்டு. அந்த குளத்திலே தாமரை மலர்கள் முதலான மலர்கள் எல்லாம் பூத்துக் குலுங்கி இருக்கின்றன. அதற்கு பக்கத்திலே அழகான ஒரு அருமையான மலர்ச்சோலைகள். இப்படி அருமையான அந்த இடத்தையும் விட்டு எல்லாம் வல்ல புற்றிடங்கொண்ட பெருமானை தரிசிப்பதுதான் இருக்கையிலே ஒரு பேரின்பம் என்று நினைத்து அவர் திருவாரூர் கோயிலை நோக்கி எழுகின்றார். எழுந்து பரவையாரிடம் விடைபெற்றுக் கொண்டு அவர் திருவாரூர் பெருமனை பெருமானை வணங்குவதற்காக ஆலயத்திற்கு செல்கின்றார். அப்படி ஆலயத்திற்கு செல்கின்றதுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் உண்டு உண்டு. அந்த மண்டபம் என்று நம்ம ஆயிரங்கால் மண்டபம் என்று திருவாரூர் சொல்லப்படுகிறது. அந்த ஆயிரங்கால் மண்டபத்திற்கு ஒரு பேருண்டு உண்டு. அது தேவாசிரிய மண்டபம் என்று பேர். நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம உங்களுக்கு சொல்லி இருக்கின்றோம். அந்த தேவாசிரிய மண்டபத்திலே ஏராளமான அடியவர் பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருப்பார்கள். அந்த அடியவர் பெருமக்களை எல்லாம் வணங்கிவிட்டு அவர்களுடைய அருளை பெற்ற பின்பு நம்ம சிவாலயம் சென்று தொழுதால் இறைவனுடைய அருள் நமக்கெல்லாம் கிடைக்கும். இறைவனுடைய அருளை மிக எளிமையாக பெறுவதற்கான வழி எதுன்னு சொன்னா அடியவர்களை வணங்கி அவருடைய கருணை பெறுவது. அந்த வகையிலே நம்பியாரூரர் அந்த தேவாசிரிய மண்டபம் நோக்கி வருகின்றார். அந்த தேவாசிரிய மண்டபத்திற்கு வெளியில அருப நிலையில நிறைய தேவர்கள் எல்லாம் இருப்பார்கள். தேவர்கள் எல்லாம் அடியவர்களை வணங்கி ஆசி பெறுவதற்காக வருவார்கள். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான திருமண்டபத்திற்கு முன்பாக இங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வருகின்றார். அவர் வரும்போது அவருடைய கோலத்தை தான் இங்கு சேக்கிழார் பெருமான் சொல்கின்றார். அவருடைய திருக்கோலம் எப்படி இருந்தது என்றால், கையினில் பொன்னாலான ஒரு பிரம்பு, ஒரு கோல். எப்போதுமே சுந்தரமூர்த்தி நாயனார் கையில ஒரு கோல் குச்சி வச்சிருப்பார். அவருடைய நீங்க திருமேனி விக்கிரகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அது பொன்னாலான ஒரு கோல்.
மலர் மாலை தரித்திருப்பார். அவர் எப்போதுமே திருமண கோலத்தில் இருக்க வேண்டும் என்பது சுவாமிகளுடைய உத்தரவு, சிவபெருமான் உத்தரவு அல்லவா? அதனால மலர் மாலை அணிந்து கையில் பொன்னாலான ஒரு கோளினையும் வைத்துக் கொள்வார். அதை வைத்துக் கொண்டு வருவார். அப்படி வரும்போது அவருடைய நெற்றியெல்லாம் அழகாக திருநீர் பூசியிருப்பார். அந்த திருநீற்றினுடைய ஒளி அவ்வளவு அருமையா இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் நீரில்லா பா நீரில்லா நெற்றி பால் என்று சொல்வார்கள். ஏன்னா நெற்றி என்றால் நீர் நீர் நிச்சயமா இருக்கணும், இல்லைன்னா அதுவே ஒரு அமங்கலமா இருக்கும். ஒருவருடைய மங்களத்தை குறிப்பது திருநீர் தான். அப்படிப்பட்ட அருமையான திருநீற்றை அவர் இட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த காட்சியை காண்கின்ற பெண்களெல்லாம் இவரே மிகப்பெரிய சுந்தர புருஷர், அழகானவர், அவருடைய திருக்கோலம் அதற்கும் மேலாக கூடுதலான அழகை கொடுக்கின்றனே என்று அந்த பெண்களெல்லாம் சொல்லிக்கொண்டு அந்த சுந்தர கோலத்தை வர்ணித்துக் கொண்டு செல்வார்களாம். அந்த திருக்கோலத்தினுடைய சிறப்பு செய்வது என்ன, அதனுடைய திருநீர் தான். சாமி அணிந்திருக்கின்ற நெற்றியில் அணிந்திருக்கிற திருநீரே அது அழகு திருக்கோலமாக காட்சியளித்தது. இதைத்தான் அந்த திருநீற்றுடைய சிறப்பை நம்ம சாமி ஞானசம்பந்த பெருமான் அழகா சொல்வார். காண இனியது நீரே.
எது நீரே கவினை தருவது நீரே பெனே அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே மானந்தகைவது நீரே மதியை தருவது நீரே சேனந்தருவது நீரே திரு ஆலவாயாந்திரு நீரே.
ஒருவர் நெற்றியில் அணிந்திருக்க திருநீரை காணும் போது ஒரு இனிமையை கொடுக்கும். அவ்வளவு நீரு இனிமையை கொடுக்கக்கூடியது. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவருக்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீர். ஒருவருக்கு பெருமை வேண்டுமானால், புகழ் வேண்டுமானால் அவர்கள் நீரணிய வேண்டும். நீரணிந்தவர்களுக்கு பெருமையும் புகழும் மிகச் சிறப்பாக வைந்தெய்தும். பாவம் மறுப்பது நீரு, புண்ணியம் மாவது நீரு என்று ஞானசம்பந்த பெருமான் திருநீற்றுடைய பெருமையை அழகாக ஒரு அந்த பதிகம் முழுவதுமே நமக்கு அருளுகின்றார். அப்படிப்பட்ட திருநீற்றை யாரெல்லாம் அணிகிறார்களோ, இங்கு நாவுக்கரசர் பெருமான் அருமையாக ஒன்றை சொல்கின்றார். யாராவது ஒருத்தர் நீரிட்ட நெற்றியை காண்பீர்களானால் அவர்களுக்கு துன்பம் பக்கத்துல ஒரு காலும் வராது, காலன் பக்கத்திலே வரமாட்டான் என்று நாவுக்கரசர் பெருமான் திரு ஆணையிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய நாவினுடைய ஆணை மிக உண்மையாகும், மெய்யாகும். அப்படிப்பட்ட நாவுக்கரசர் பெருமான் நமக்கெல்லாம் அருளுகின்றார். திருநீற்றை ஒருவருக்கு கவலை ஒன்று வருகின்றார், திருநீற்றினை காணுங்கள், திருநீர் அணிந்தவர்களை காணுங்கள், உங்களுடைய கவலையெல்லாம் ஓயும். உங்கள் பக்கத்தில் யமனோ அவனுடைய தூதுவர்களோ காலனோ ஒருபோதும் வரமாட்டான். அப்படியே வந்தால் குளிர்ச்சி தருகின்ற சிவபெருமானுடைய திருவடி அவர்களுக்கு சுடும். அவன் காலை உதை அவன் காலினால் அவன் காலனை உதைப்பான் என்று அருளுகின்றார். அப்படிப்பட்ட திருநீறு நமக்கெல்லாம் யமபயம், மரணபயம், துன்பம், துயரம், துக்கம் அத்தனையும் போக்க வல்லது திருநீராகும். அப்படிப்பட்ட திருநீற்றை இங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் நம்பியாரூரர் திருநீற்றினை அணிந்து வருகின்ற அந்த காட்சியை கண்டவர்களெல்லாம் அழகுக்கு அழகு செய்கின்றனவே என்று போற்றி புகழுகிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான அந்த திருக்கோலத்தில் நம்பியாரூரர் திருக்கோயிலுக்கு வாசலுக்கு முன்பு வருகின்றார். வரும்பொழுது அந்த வாசலுக்கு முன்பு அந்த ஆயிரங்கால் மண்டபம் என்று என்று சொல்லக்கூடிய அந்த மண்டபத்தை தேவாசிரிய மண்டபத்தில் உள்ள அடியார்களை எல்லாம் கண்டு அவர் நெக்குருகி மனமாற அவருடைய திருவடியை வணங்குகின்றார். வணங்கும் போது அவர் ஒன்று எண்ணுகின்றார், இப்படிப்பட்ட அடியார்களுக்கு நான் அடிமை செய்யக்கூடிய நாள் என்னாலோ, அடியார்களுக்குள் நானும் ஒரு அடியாக இருக்கின்ற அடியாராகி விட்டிருக்கின்ற ஒரு நாள் எனக்கு என்னால் கிடைக்குமோ என்று அவர் ஏங்கிக் கொண்டு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அவர் கோயிலுக்குள் செல்கின்றார். இந்த காட்சியை இங்கு பெருமான் அருளுகின்றார். நூத்தி எண்பத்தி ஒன்பது.
கண்ணுதல் கோயில் தேவா சிறிய நம் காவனத்து விண்ணவர் ஒளிய மண்மேல் மிக்க சேர் அடியார் கோடே எண்ணிலாயிருந்த போதில் இவக்கியான் அடியேயாக பன்னுனால் என்னால் என்ற பரமர்தால் பரவி சென்றார்.
இங்கு சிவபெருமானிடம் வேண்டுகின்றார் நம்பியாரூரர், பெருமானே, தங்கள் அருளால் தங்களை வணங்கக்கூடிய பெரும்பேறு எமக்கு கிடைத்தது, தங்களுடைய அடியாராக இருக்கின்ற ஒரு பெரும்பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஆனால் அது மட்டும் போதுமா? தங்களுடைய அடியவர்களுக்கும் நான் அடிமை பூண்டு அவர்களுடைய திருவடியும் தொழுகின்ற ஒரு பாக்கியத்தை எனக்கு அருள வேண்டும் என்று கேட்கின்றார். இதிலிருந்து நமக்கு தெரிகின்ற ஒரு செய்தி என்னவென்றால், இறைவன் அருளுவதை விட இறைவனுடைய அடியார்கள் அருள் மிகச் சிறந்தது என்று இங்கு பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட இறைவனுடைய அடியார்களுக்கெல்லாம் நான் அடிமை செய்யக்கூடிய, தொண்டு செய்யக்கூடிய, அவர்களுடைய தாளினை வணங்கக்கூடிய நாள் என்னாலோ, அடியாருக்கும் அடியாராக வாழக்கூடிய நாள் என்னாலோ என்று மனமுருகி இறைவனை பிரார்த்தனை செய்து அவர் திரு ஆலயத்திற்குள் செல்கின்றார். அந்த ஆலயத்திற்கு சென்றவுடன் அடுத்து
அடியவர் யானாவேன் என்னும் ஆதரவு கூற கொடி நெடுங்கொற்ற வாயில் பணிந்துகை குவிப்ப புக்கார் கடிகொள் பூங்கொன்றை வைந்தாறு அவர்க்கதில் காண காட்டும் படியதில் தோன்றி நிற்க பாதங்கள் பணிந்து பூண்டு.
எல்லா வல்ல சிவபெருமானே, தங்களுடைய அடியவர்களுக்கு நான் அடியேனாவேன் என்று பெருமானை வேண்டிக் கொண்டு அவர் திரு ஆலயத்திற்குள் செல்கின்றார். அங்கே முதல் முதலாக அவருக்கு காட்சியளிக்கின்ற பெருமான் எல்லா வல்ல தியாகராஜ பெருமான். திருவாரூரில் உரைகின்ற பெருமான் புற்றிடங்கொண்ட பெருமான். அவர் மூலவர் மூலவராக எழுந்தருளிக்கின்ற பெருமான் புற்றிடங்கொண்டநாதர். அம்மையார் வந்து அள்ளியங்கோதை அம்மை. அள்ளியங்கோதை அம்மையுடன் அமரும் புற்றிடங்கொண்டநாத பெருமான். புற்றே திருமண்ணாக இருந்து அதே லிங்கமாக பாவித்து இறைவன் அருள்கின்ற அற்புதமான தலம். அங்கு அவர் தியாகராஜராகவும் அருள்கின்றார். அவரைத்தான் வீதி விடங்கர் என்றும் தியாகராஜர் என்று சொல்வார்கள். நமக்கெல்லாம் இரண்டு ராஜா என்று போறவாறு சிந்தித்தோம். ஒருவர் நடராஜா, மற்றொரு தியாகராஜா. அங்கு தியாகராஜ சொரூபமாக அருளுகின்றார். தியாகராஜ சொரூபம் எப்படி இருக்கும் என்றால் அம்மையோடு கூடிய அப்பனாகவும் முருகப்பெருமானோடும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்ற சோமாஸ்கந்த வடிவம். அப்படிப்பட்ட வடிவம்தான் நமக்கெல்லாம் ஒவ்வொரு ஊரிலையும் உள்ள சிவாலயங்களிலும் பிரம்மோற்சவம் நடக்கும். நமக்கெல்லாம் மாசி மாதம் மகம், மாசி மகத்துல பிரம்மோற்சவம். அந்த மாசி மகத்திலே பெருமான் திருத்தேரில் எழுந்தருளியிருப்பார். எப்படி எழுந்திருப்பார்? சோமாஸ்கந்த வடிவராக தியாகராஜராக எழுந்திருப்பார். அப்படிப்பட்ட தியாகராஜ சொரூபத்தை தான் அங்கு முதலில் காண்கின்றார். அவர் அம்மையோடு கூடிய அப்பனாக சோமாஸ்கந்தனாக வீற்றிருக்கின்ற பெருமானுடைய திருவடியை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுகின்றார். பெருமானே, உம்முடைய அடியாருக்கும் நான் அடியேனாக வாழக்கூடிய ஒரு பெரும்பாக்கியத்தை எனக்கு தந்தருள வேண்டும் என்று தியாகராஜ பெருமானுடைய திருவடியை மனமுருகி வேண்டுகின்றார். தியாகராஜ பெருமான் எல்லா மிகப்பெரிய கருணை கடல். அதனாலதான் தேரில் அவர் எல்லா எந்த ஒரு சிவாலயம் உலக நம்ம எங்க ஒரு இந்தியாவில் எடுத்துக்கொண்டாலும் எந்த ஒரு சிவாலயத்தில் எடுத்துக்கொண்டாலும் தேரின் மீது வரக்கூடிய பெருமான் தியாகராஜ பெருமான். அப்படிப்பட்ட பெருமானுடைய திருக்காட்சியை கண்டு அவருடைய திருவடியை வணங்கி அவர் மனமுருகி பிரார்த்தனை பண்ணுகின்றார். பெருமானே, தங்களுடைய அடியவருக்கும் நான் அடியேனாக வேண்டும் என்று நான்கு பாடலில் அவருடைய திருவடியை பிரார்த்திக்கின்றார். இந்த நான்கு பாடலும் மிக அருமையான பாடல். இதை நாள்தோறும் பிரார்த்தனை செய்தால் அவருடைய திருவடி கருணையினால் நாம் இந்த உலகத்து இம்மை நலம் மறுமை நலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து நலன்களையும் பெறக்கூடிய அந்த அற்புதமான திருப்பாடலை இங்கு சேக்கிழார் பெருமான் திரு மந்திரமாக இங்கு அருளுகின்றார். அதில் முதல் பாடல்.
மண் மாமரை வண்டு சூழ்ந்து அன்பர் சிந்தை அளந்த செந்தாமரை நண்பரும் பரமானந்த நன்மது எந்தரப்பும் ஆதி தெரித்து நின்றன எந்தரப்பும் அளிப்பதே நின்றன.
இறைவனுடைய திருவடியையும் அடியார்களையும் பிரிக்கவே முடியாது. அடியார்களும் இறைவனுடைய திருவடியும் பிரிக்க முடியாத ஒரு நிகழ்வானது. ஏன்னா அடியார்கள் வணங்குவது இறைவனுடைய திருவடியைத்தான். அந்த திருவடியை எங்கு இருக்கின்றது என்றால், இங்கு அருமையாக நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை உண்டுங்க. இறைவனுடைய திருவடி எங்கே இருக்கின்றது அப்படின்ற கேள்விக்கு இன்று நம்ம திருமுறைகளிலிருந்து ஞானாசிரியர்கள் சொல்லக்கூடிய அந்த ஞான சாஸ்திர கருத்துக்களை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இறைவனுடைய திருவடி, அப்படிப்பட்ட அவனுடைய திருவடி எங்கே இருக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திரு கன்றாப்பூர் என்ற திருத்தலம் ஒன்று உண்டு தஞ்சை மாவட்டத்திலே. அந்த திரு கன்றாப்பூர் திருத்தலத்திலே ஒரு காலத்திலே ஒரு பெண்மணி சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். அவர் சிவபெருமானுடைய திருவடியை நெஞ்சில் பதித்து நாள்தோறும் வணங்கக்கூடியவர். அவருக்கு திருமணமானது. அவங்க வீட்டுல போய் பெருமானை வணங்கக்கூடிய அந்த சூழல் அந்த வீட்டிலே இல்லை. இருந்தாலும் அம்மாவுக்கு ஒரே கவலை, எப்படியாவது பெருமானை நம்ம வணங்க வேண்டுமேன்னு நினைத்தாங்க. அப்ப அந்த இறைவனுடைய திருவடியை அவர்கள் மனத்து மனதில் பதித்து வணங்கியினால அவங்க வீட்டுக்கு கொல்லைப்புறத்துல பின்பக்கத்துல எப்போதுமே மாட்டுக்கொட்டகைன்னு சொல்லுவோமே அங்க உண்டு. அதுல அந்த கன்றுகள் மாடுகள் எல்லாம் கட்டக்கூடிய ஒரு தறி ஒன்று உண்டு. அந்த தறியை பார்த்தோம்னா அது ஒரு சிவலிங்கம் மாதிரியே இருக்கும். அதையே சிவலிங்கமாக பாவித்து அனைத்து பூசணைகளும் அந்த அம்மையார் செஞ்சாங்க. பெருமான் அங்கேயே எழுந்தருளினார். அடியார் எந்த திருவுருவை கொண்டு வழிபாடு செய்கிறார்களோ அந்த திருவுருளே கொண்டு இறைவன் எழுந்தருளி அருள்பாலிப்பார். அப்ப இறைவனுடைய திருவடியும் இறைவனும் எங்கிருந்தார்கள்? அந்த அம்மையாருடைய நெஞ்சில்தான் இருந்தார்கள். அம் அடியார்களுடைய நெஞ்சில்தான் இறைவனுடைய திருவடியானது இருக்கின்றது. இறைவனுடைய திருவடிதானே இறைவன் இருக்கின்ற இடம். ஆகையினால இங்கு நாவுக்கரசர் பெருமான் திரு கன்றாப்பூர் என்ற தலத்திலே மிக அருமையாக பாடலில் சொல்கின்றார்.
விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி வெளுத்தமைந்த கீழொடு கோவனமும் தற்று செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பாயென்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும் துடியணைய இடைமடவால் பங்கா என்றும் சுடலைதனில் நடமாடும் சோதி என்றும் கடிமலர்ந்துய்தொழும் அடியா நெஞ்சியுள்ளே கன்ற பூநடுதறியை காணலாமே.
இறைவனுடைய திருவடியை எங்கு காணலாம் என்பதை இங்கு நாவுக்கரசர் பெருமான் அழகாக சொல்றார். விடிவதுமே வெண்ணீற்றை மெய்யில் பூசி, காலையில அதிகாலையிலே எழுந்து விடணும். காலையிலே அதிகாலையிலே எழுந்து நீராடி, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, நாலரை டு ஆறு சுபமுகூர்த்தம். அந்த காலத்துல எந்த தோஷமும் இல்லை. அப்படிப்பட்ட அருமையான அந்த திருக்காலத்திலே விடிவதுமே எழுந்திருத்து நீராடி, நீராடி ரெண்டு நீராடின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். முதல் உள்ள நீராடி நீரில் நாம் நீராடுவது. இரண்டாவது ஒரு நீரை ஆட வேண்டும், அது திருநீற்றை ஆட வேண்டும். குளித்தவுடன் நெற்றி நெற்றியில் திருநீரிட்டு அனுஷ்டானம் முதலிய தீட்சை வாங்கி செய்தவர்கள் எல்லாம் பதினாறு இடத்துல திருநீரிடணும். அப்படி நீரினால் குளிக்க வேண்டும். முதலில் நீரினால் குளிப்பது இந்த உடம்பில் உள்ள அழுக்கெல்லாம் நீங்குவதற்காக. இரண்டாவது திருநீற்றி கொண்டு நாம் அணிவது நம்முடைய மன மாசு என்ற அழுக்கை நீக்குவதற்காக. இந்த இரண்டு அழுக்கும் நீக்கப்பட்டால் இறைவனுடைய திருவருள் அவர்களுக்கு என்னாலும் உண்டு. அந்த வகையிலே விடுவதுமே வெந்நீற்றை மெய்யில் பூசி, நல்லா குளிச்சுட்டு காலையில திருநீற்றை நல்ல உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு, வெளுத்த மைந்த கீழோடு கோவணமும் தட்டு, நல்ல சலவை செய்த ஆடைகளை உடுத்திக் கொண்டு, செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பா என்றும், பெருமானே என்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் வல்வினைகள் தான். அந்த வல்வினைகள் இல்லை, வல்வினைகள் எல்லாம் நீதான் மாய்த்தருள வேண்டும். வினை போயிடுச்சுன்னா துன்பம் வராது. நம்ம துன்பத்துக்கு மூலமான காரணம் என்ன? நாம் செய்த வினைகள். அந்த வினைகள் போக வேண்டுமானால் நாம் இறைவனைத்தான் வணங்க வேண்டும். அந்த வகையில் இறைவனுடைய அருளால் அந்த வினைகளெல்லாம் நீங்க முடியும். செடியுடைய வல்வினை நோய் தீர்ப்பா என்றும் செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும். நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர் ஒருவர் தான், அதுவும் செல்லும் கதிக்கு, நல்ல கதிக்கு வழிகாட்டக்கூடியவர் சிவபெருமானே. செல்கதிக்கு வழிகாட்டும் சிவனே என்றும் துடியணைய இடைமடவால் பங்கா என்றும், உமையம்மையை பாகமாக உடைய கருணாமூர்த்தியே என்றும் நாம் இறைவனை போற்றி புகழ்ந்து அவனை நாம் வழிபாடு செய்தோமானால் அவர்களுடைய நெஞ்சில் இறைவனுடைய திருவடி இருக்கும், இறைவனும் வீற்றிருப்பார் என்பதை இங்கு நமக்கு நாவுக்கரசர் பெருமான் அருளுகின்றார்.
ஐயினால் மிடரடை பொண்டாக்கை விட்டு ஆவியார் போனதுமே அகத்தார் குணே மையினால் கணத்தெழுதி மாலை சூட்டி மயனத்தில் இடுவதன் முன்மதியம் சூடும் ஐயனாக்காலாகி அன்புமிக்க அகம் குழைந்து மெய்யரும்பி அடிகள் பாதம் கையினா தொழும் அடியா நெஞ்சினுள்ளே கன்ற போனடுதரையை காணலாமே.
யாரெல்லாம் இறைவனை திருவைந்தெழுத்து ஓதி கையை கொண்டு அவருடைய சிரமேல் குவித்துக் கொண்டு இறைவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுகிறார்களோ அவர்களுடைய நெஞ்சில் இறைவனுடைய திருவடி இருக்கின்றது. அவருடைய திருவடியை நாம் எங்கும் தேட வேண்டியதில்லை. அடியார் நெஞ்சினுள்ளே அவனுடைய திருவடியும் அவனையும் கண்டு நீங்களெல்லாம் தொழலாம் என்ற அற்புதமான அந்த திருவடியுடைய சிறப்பை இங்கு நாவுக்கரசர் பெருமான் நமக்கெல்லாம் அருளுகின்றார். சாடை எடுத்து சாடை எடுத்து
சாடையெடுத்தத தக்கந்தன் வேள்வியே சந்திரனை சந்திரனை வீழையெடுப்பது காலனை நாரண முகனு தேடையெடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் ஆடையெடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே.
ஒரு முறை திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. யார் பெரியவர் என்று சர்ச்சை ஏற்பட்டது. அந்த சர்ச்சைக்கே அவர்களுக்குள் யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் சர்ச்சை வந்துச்சுன்னா அதை யாராலும் தீர்த்து வைக்க முடியாது, மூணாவது ஒருத்தர் வரணும். நான் பெரிய நீ பெரிய என்று சர்ச்சையிடும் போது அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு ஜோதி ஒன்று தோன்றியது. அந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டதை நிறுத்திட்டாங்க. இது என்ன நமக்கு மேல ஒரு பெருசா ஒரு ஜோதி வருதே, என்ன பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்ப திருமால் சொன்னாரு, நான் வந்து கீழே போய் பாக்கிறேன், இந்த ஜோதி எதுல போய் முடியுதுன்னு பாக்கிறேன்னாரு. அப்ப பிரம்மன் சொன்னாரு, நான் மேலே போய் பாக்கிறேன் அப்படின்னாரு. இருவரும் மேலேயும் கீழே போய் பார்த்தாங்க. கடைசி வரையும் அவருடைய முடிவை பார்க்கவே முடியல. அந்த ஜோதியினுடைய திருவடியும் பார்க்கவில்லை, திருமுடியையும் பார்க்க முடியவில்லை.
இருவரும் வந்தாருங்க, பார்க்க முடியல. அப்புறம் எல்லா வல்ல பெருமானுடைய திருவைந்தனான திருவைந்தெழுத்தை ஓதி அந்த திருவடியை கண்டார்கள். அப்படி அயனும் மாலும் அறியாத அந்த திருவடி அடியார் நெஞ்சினுள்ளே இருக்கின்றதே. அப்படிப்பட்ட திருவடியை நீங்கள் வேறெங்கும் தேட வேண்டியதில்லை. அயனாலும் அயன்னா பிரம்மன், பிரம்மனாலும் தேடி காண முடியாத இறைவனுடைய திருவடி. திருமால் திருமாலாலும் தேடி காண முடியாத அப்படிப்பட்ட அருமையான திருவடி அடியாருடைய நெஞ்சினுள்ளே இருக்கின்றதே என்று நாவுக்கரச பெருமான் பாடி அருள்கின்றார். அப்படிப்பட்ட திருவடியை போற்றக்கூடிய அந்த இறைவனுடைய திருவடியை இங்கு தியாகராஜ பெருமானுடைய திருவடியை இங்கு இங்கு நம்பியாரூரர் காதலாகி கசிந்து அந்த திருவடியை போற்றுகின்றார். அடுத்த பாடலில் அந்த திருவடி வணக்கம் சொல்கின்றார். ஞாலம்
ஞாலம் உய்ய நடமன்றுள்ளாடின காலன்னாருயிர் மான கருத்தன மாலைதாள் குழல் மாமலையால் சங்கை சீலமாக வருட சிவந்தன.
எல்லா வல்ல சிவபெருமான் தியாகராஜ பெருமானுடைய திருவடியானது இந்த ஞானம் உய்ய மண்டில் ஆடின இந்த உலகமானது படைத்து காத்து அழித்து மறைத்து அருளும் செய்கின்ற அந்த ஐந்தொழிலையும் செய்வது இறைவனுடைய திருவடியே. அப்படிப்பட்ட அருமையான திருவடி காலனுடைய அந்த காலனை காலால் உதைத்தது அந்த திருவடி. யாரு? அடியவர் பொருட்டு, மார்க்கண்டேய நாயரை காக்கும் பொருட்டு காலனே உதைத்தது. அப்படிப்பட்ட அருமையான திருவடி. மாலை தன்குட்டால் குழல் மாமலையாள் செங்கை சீலமாக வருடச் சிவந்தன. மலையான் மங்கையான பார்வதி அம்மையார் அவருடைய திருக்கரங்கள் மிக சிவந்து மென்மையான தளிர்கரங்கள், அம்மையாருடைய கரங்கள். அப்படிப்பட்ட கருணை மிகுந்த அம்மையாருடைய அந்த இளம் தளிர்கரங்கள் சிவபெருமானுடைய திருவடியை அழகாக மெதுவாக வருடி கொடுப்பாங்களாம் அம்மையை. அப்படி வருடி கொடுக்கும் போது சிவபெருமானுடைய திருவடி மிகச் சிவந்தது. அம்மையார் வருட அது மேலும் சிவந்ததாம். அப்படிப்பட்ட அருமையான திருவடி எமக்கு அடியார்களுடைய அந்த நேசத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த திருவடியை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றார். அடுத்ததாக
நீதி மாந்தவன நெஞ்சில் பொழிந்தன வேதியாதவர் தம்மை வேதிப்பன சோதியாயலோ சோதியிற் சோதியே ஆதிமாலயன் காண அளவின.
நல்ல வேத விதிப்படி யாரொருவர் தவத்தை செய்கிறார்களோ அந்த தவத்தை செய்யக்கூடிய அடியார்களுடைய நெஞ்சினுள் இறைவன் இருக்கின்றார். அந்த தவமானது எப்படி இருக்கணும்? காதலாகி கசிந்து உருகக்கூடிய அந்த மனமாக இருக்க வேண்டும். அதாவது நம்ம ஒரு எளிமையா ஒரு கருத்து சொன்னா நாமெல்லாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு இருக்கலே இன்னைக்கு உலகத்துல கடினமான விலை உயர்ந்த உலோகம் எதுன்னு சொன்னா தங்கம். நமக்கெல்லாம் தெரியும். தங்கம், தங்கத்தினுடைய திடமானது மிக கடுமையாக இருக்கும். அந்த கடுமையான அந்த தங்கத்திலே அடர்த்தியான அந்த தங்கத்தை நாம் உருக்குவோமானால், தங்கம் விலை உயர்ந்தது, மிகச் சிறந்தது, அடர்த்தி மிகுந்தது. அதை நாம் நெருப்பிலிட்டு உருக்குவோமானால் தங்கம் உருகும் இல்லைங்களா? தங்கம் உருகினதுல அந்த உருகிய தங்கத்தின் மீது ஒரு விலை உயர்ந்த வைரக்கல்லை நம்ம பதிக்கலாம். சாதாரண தங்கத்து மேல வைரத்தை வச்சா ஒட்டிக்கணுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நீங்க தங்கத்தை லேசா உருக்கிட்டு, வெப்பம் கொண்டு உருக்கிட்டு, அந்த உருவின தங்கத்துக்கு மேல நீங்க விலை மதிப்பில்லாத அருமையான ஒளி பொருந்தக்கூடிய வைரத்தை பதித்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுடைய மனமானது கல் போல, கல்லை விட மிக கடினமாக இருக்கின்றது. அப்படி கல்லை விட மிக கடினமாக இருக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்குடைய மனமானது உருகினால், அப்ப மனதை உருக்குவதுக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது வெப்பத்தை கொண்டு உருக்க முடியுமா? அது என்ன வெப்பம்? திருவைந்தெழுத்தென்ற ஞான அக்னியை கொண்டு நாம் மனதை